Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இதெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்களா? தலகாணி உரைக்கு காது அந்த நாடா முடி போடுவோம் இல்லையா, அந்த நாடா தச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது மாதிரி நம்ம நல்லா உருட்டி வச்சு தச்சுக்கிறணும். இப்போ நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி உருட்டி தச்சுக்கிறணும். தச்சுட்டு தான் நம்ம தலாணி உரையை தைக்க ஆரம்பிக்கணும். சைடில் கட் பண்ணிக்கணும். இப்போ தலாணி உரைக்கெல்லாம் நம்ம வந்து காது உருட்டிக்கலாமா?
ஆ சரி.
தலாணிக்கு வந்து அந்த உரைக்கு வந்து நாடா முக்கியம். இப்போ அதனால் நான் நாடா உருட்டிக்கிட்டு இருக்கேன். உரையெல்லாம் தச்சுட்டு Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இதெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்களா? தலகாணி உரைக்கு காது அந்த நாடா முடி போடுவோம் இல்லையா, அந்த நாடா தச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது மாதிரி நம்ம நல்லா உருட்டி வச்சு தச்சுக்கிறணும். இப்போ நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி உருட்டி தச்சுக்கிறணும். தச்சுட்டு தான் நம்ம தலாணி உரையை தைக்க ஆரம்பிக்கணும். சைடில் கட் பண்ணிக்கணும். இது மாதிரி கட் பண்ணிக்கிறணும். இப்போ தலகாணி வரைக்கும் நாடா நம்ம உருட்டிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு கத்திரிச்சு வச்சுக்கிறணும். இப்போ நான் வந்து வெட்டிக்கிட்டு இப்போ நான் உரைக்கு வந்து எப்படி காது வைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ உரை வந்து நம்ம தச்சுக்கிட்டோம். பெரட்டலை பாருங்கள், டிஸ்கோ உரை தான் இது. பெரட்டலை பெரட்டி இருந்தால் நம்ம வந்து உள்பக்கமாக வைக்கணும். இப்போ வந்து நம்ம இப்படி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு அந்த பாலத்துக்கு பக்கத்துலையும் நம்ம இப்படி வச்சுக்கிறணும். இப்படி வச்சுக்கிட்டு இந்த நாடாவை எடுத்து நம்ம தைக்கும்போதே உருட்டி இருந்தோம் அப்படின்னா, இப்போ நான் தொடை தட்டியால் மிஷினில் அந்த தொடையில் இப்படி தட்டிக்கிட்டேன் கீழே உள்ளதில். இப்போ பாருங்கள், நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்படி ரெண்டு தடவை இலையாடணும். அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த இதையும் கையோட இதையும் கட் பண்ணிடணும். இப்படி பெரட்டி போட்டுக்கிறணும். பெரட்டி போட்டு இதுக்கு நேராகவே நம்ம இன்னொரு நாடாவும் வச்சிடணும். கீழே தொடை தட்டி இந்த மிஷினுக்கு இருக்கு பாருங்க, தொடை தட்டி இருக்கு பாருங்க. நம்ம அடிக்கடி வந்து நம்ம மேலே தூக்காமல் இதில் இப்படி தட்டினோம்னா நம்மளுக்கு பல்சிட்டு தூக்கிக்கும். இந்த இருக்கு பாருங்க. இப்போ விட்டுட்டேன், இப்போ தூக்குது பாருங்க. இதை வச்சுக்கிட்டு அப்படி செஞ்சோம்னா இப்போ எல்லா உரைகளுக்கும் நம்ம நாடா வச்சுட்டோம் பாருங்கள். இது போல் நாடா வச்சு நம்ம தச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மள்ட்ட தைக்க கொடுக்குறது 100 உரைக்கு வந்து 160 ரூபா அப்படி சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிட்டு நம்மளுக்கு ஒரு இல்லத்தரசிகளுக்கு ஒரு வீட்டில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தையல் தொழில் தான் இது. அதனால் நம்ம பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் தேவை அப்படின்னு நான் ஒவ்வொரு பதிவுலையும் எதுக்காக சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா நம்ம ஆசைப்பட்டதை நம்ம குழந்தைங்க கேட்கும்போது நம்ம வாங்கி கொடுக்கலாம், நம்மளும் தேவைப்பட்டதை வாங்கிக்கிறலாம். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.